கவனி, நம்ம யூனிட் த்ரீ அல்ஜிப்ரா படிச்சிருக்கோம்ல, அதுல வந்து நம்மளுக்கு இயற்கணிதத்துல மூன்று உறுப்பு கோவை, ஈர் உறுப்பு கோவை, ஓர் உறுப்பு கோவை, பல்லுறுப்பு கோவை எல்லாம் படிச்சிருக்கோம். படிச்சிருக்கோமா? அதுல எதெல்லாம் உங்களுக்கு ஈர் உறுப்பு கோவை, ஓர் உறுப்பு கோவை, மூ உறுப்பு கோவை கண்டுபிடிக்க தெரியுதா அப்படின்னு பாக்குறதுக்காக நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம், ஒரு கேம். ரெண்டு டீம் இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் கேம் வந்து கேர்ள்ஸ் விளையாடினாங்க. அதனால இந்த கேம் வந்து யார் விளையாட போறா? பாய்ஸ் விளையாட போறாங்க. ரெண்டு டீம் இருக்கீங்க. ரெண்டு டீம்ல எல்லாருக்கும் நான் வந்து இந்த டீம்லாம் பேர் உண்டு. இந்த டீமுக்குலாம் என்ன உண்டு? பேர் உண்டு. இப்ப யார் யார் பேர் என்னன்னு நீங்க சொல்ல போறீங்க. உன் பேர் சொல்லு.
எனது மூன்று உறுப்புகள் உள்ளதால் எனது பெயர் மூன்றுறுப்பு கோவை.
மூன்று உறுப்புகள் இருக்கிறதுனால மூன்று உறுப்பு கோவை.
கோவை.
Very good.
இதில் ஓர் உறுப்பு இருப்பதால் என் பெயர் ஓர் உறுப்பு கோவை.
உன்னோட பேர் வந்து ஓர் உறுப்பு கோவை.
இதில் ஈருறுப்பு கோவை இருக்கிறதால் என்னோட பெயர் ஈருறுப்பு கோவை.
அடுத்தது சூப்பர். இதுல எத்தனை உறுப்பு இருக்கு?
ஓர் உறுப்பு கோவை.
ஓர் உறுப்பு கோவை.
உறுப்புகள் இருப்பதால் என் பெயர் மூவுறுப்பு கோவை.
எது எது மூன்று உறுப்பு காட்டு பார்ப்போம்.
அஞ்சு எக்ஸ் எக்ஸின் அடுக்கு மூன்று மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஒய்யின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் அஞ்சு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய்.
ம் இதுல எது எது வரைக்கும் ஒரு உறுப்பு சொல்லு. எது ஒரு உறுப்பு?
எக்ஸ் அஞ்சு.
இது வந்து ஒரு உறுப்பு.
இது ஒரு ஒரு இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, மூன்று உறுப்பு, மூ உறுப்பு கோவை.
ம் ம் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? அதனால உன்னோட பேரு மூ உறுப்பு கோவை. Super, very good. உன் பேரு?
இரு உறுப்பு கோவை. என் பெயர் இரு உறுப்பு கோவை.
ரெண்டு உறுப்பு இருக்கிறதுனால ஈர் உறுப்பு கோவை. சரி, எல்லாரும் பேர் சொல்லிட்டாங்களா? ஒரு கிளாப். இவனோட பேரு சொல்லு, சத்தமா சொல்லு. உன் பேரு?
மூவுறுப்பு கோவை.
மூ உறுப்பு கோவை. உன் பேரு?
என் பெயர் ஓர் உறுப்பு கோவை.
மூ.
என் பெயர் ஈருறுப்பு கோவை. ஒரு உறுப்பு கோவை.
சூப்பர்.
மூ உறுப்பு கோவை.
உன் பேரு?
இரு உறுப்பு கோவை.
சரி, இப்ப இந்த ஆறு பேரும் நீங்க வந்து இங்க உட்காந்துப்பீங்க. ஆப்போசிட்ல உட்காந்துருவீங்க. ஆப்போசிட்ல உட்கார்ந்த உடனே இவங்க ஆறு பேர்ல யாராவது இந்த டீம் லீடர் இங்க இருக்கான்ல, இவன் தான் கேம் கண்டக்ட் பண்ண போறான். உன்னோட பேர் சொல்லு.
My name Thilakeswaran.
Thilakeswaran வந்து கேம் கண்டக்ட் பண்ணுவான். அவன் தான் டீம், ரெண்டு டீமுக்கும் லீடர். அவன் வந்து இவங்களோட ஆறு பேர்ல கண்ணை வந்து மூடுவான். கண்ணை மூடின உடனே கேர்ள்ஸ்லாம் பாட்டு பாடுவாங்க. அவங்க யார் பேர் சொல்றாங்களோ அந்த பேர் வந்து போயிட்டு அவங்க மூக்கை வந்து என்ன பண்ணணும், கிள்ளிட்டு வந்துடணும். கிள்ளிட்டு வந்து நீங்க கார்டை கீழே வச்சுட்டு கை தட்டி சிரிச்சுட்டு இருக்கணும். அவங்க கண்ணை மூடி இருக்காங்கல்ல, அதனால யார் கிள்ளினாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க கரெக்டா கண்டுபிடிப்பாங்க. ஒரு உறுப்பு கோவை கிழிச்சா, மூ உறுப்பு கோவை கிழிச்சான்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிப்பாங்க. சரியா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா பாயிண்ட் அவங்களுக்கு. அவங்க தப்பா கண்டுபிடிச்சா பாயிண்ட் யாருக்கு? ஓகேவா? போலாமா? ரெடியா? கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்களா? ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சா? அப்படியே உட்காருங்க பாப்போம், உட்காருங்க. கேர்ள்ஸ் ரெடியாமா? பாடுறீங்களாமா? டீம் லீடர் ரெடியா?
யாரு? டார்வினா? யாரா டார்வின்? அவன் வந்து ஈர் உறுப்பே கிடையாது. பேரை முதல்ல பார்த்துருக்கணும்ல. அவன் ஓர் உறுப்பு. ஈர் உறுப்பு யார் வச்சிருக்காங்கன்னு பாரு. இன்னொரு சான்ஸ். யார் இவனா? இன்னொருத்தன் கூட ஈர் உறுப்பு வச்சிருக்கான். யாரா வச்சிருக்கிறது? இவனுங்க ரெண்டு பேர்ல யார் உன்னை கிள்னாங்கன்னு சொல்லு. கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணாதான் தெரியும். ஆ, யார் கிள்ளினது ரெண்டு பேர்ல? யார் இவன் தானா? Okay, correct. So இந்த டீமுக்கு வந்து ஒரு பாயிண்ட். பாய்ஸ் கவுண்ட் பண்ணிக்கோங்கடா, இந்த டீமுக்கு ஒரு பாயிண்ட். கேர்ள்ஸ் நீங்க இந்த டீமுக்கு வந்தா மார்க்கை கவுண்ட் பண்ணிக்கோங்க.
டீம் பேர் சொல்லுங்க மிஸ்,
ரைட்டா? இது ஏ டீம், இது பி டீம். ரைட், ஓகே, சரியா? ஆ, இப்போ அடுத்தது யாரு? தர்ஷனா? ராங். இல்ல, யார் கிள்ளது? இவனா கிள்ளான். அவன் எதிர்க்கவே இருக்கான் நேரா கரெக்டா. ஓகே, யாருக்கு இப்போ பாயிண்ட்ஸ்? B team points. B team, B டீமுக்குமா? ஆ right, continue பண்ணலாமா? ஆ ரைட். வந்து கன்ஃபியூஸ் பண்ணடா நல்லா. நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணலாம். அப்படியே போயிட்டு வந்து கிள்ளணும். கொஞ்சம் தூரம் அப்படியே நேரம் கழிச்சு வந்து கிள்ளலாம். அப்பதான் கண்டுபிடிக்காத அளவுக்கு. நேரா வந்து கிள்னீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவோம். சரியா? டேய் கண்ணை நல்லா டைட்டாக மூடுறா. ஆ ரைட்டு சார். கார்டை பிடிங்க, அப்பதான் அவன் எந்த ஈரு உறுப்பு கோவை யாருன்னு அவன் கண்டுபிடிக்கணும்ல. கார்டு பிடிச்சிக்கோங்க கையில. கையை தட்டிட்டு அப்புறம் கார்டு பிடிச்சிக்கோங்க. என்ன யாரு? யோகேஸ்வரனா? யோகேஸ்வரன் கையில எத்தனை உறுப்பு வச்சிருக்கான் பாரு. ஏ யோகேஸ்வரன் கையில எத்தனை உறுப்பு வச்சிருக்கான்? மூணு. அப்ப எப்படி அவங்க நாங்க பேர் என்ன சொன்னோமா? ஈரு உறுப்பு தானே சொன்னோம். ஈரு உறுப்பு கண்டுபிடி. லாஸ்டா? கரெக்ட். ரெண்டாவது சான்ஸ்ல கண்டுபிடிச்சதுனால மார்க்லாம் கிடையாது. கிளாப் பண்ணா கொடுக்குறோம். ரைட்டா? அடுத்து
ரெண்டு பேருக்கும் சமமா ஜீரோ போட்டுருங்க.
கார்டு பிடிங்க. உன்னை கிள்ளது என்ன பாட்டு பாடணும்? நம்ம ஓர் உறுப்பு தானே பாடணும். ஓர் உறுப்பு கோவையை தானே சொன்னோம். யாரு? ஆகாஷ் அடக்கில்ல கரெக்டா? பாயிண்ட் வந்து ஏ டீம். பாயிண்ட் வந்து எதுக்கு? ஏ டீம். சரி, லாஸ்ட் லாஸ்ட் இப்போ யார் கண்ணு? ரைட், கண்ணை மூடிக்கோ, அப்படியே இரு. ஆ, ஸ்டார்ட். கார்டை கையில் வச்சுக்கோ. யார் மூ உறுப்பு? இல்லை, ராங். ரைட், இன்னும் யார் போல கிள்றதுக்கு? யார் போல இன்னும் இதுல? எல்லாரும் போயிட்டு வந்துட்டீங்களா? எல்லாரும் போயிட்டு வந்துட்டீங்களா? சரி. ஆ, ஏ டீம் எத்தனை பாயிண்ட்டு? ஏ டீம் வந்து மூணு பாயிண்ட்டு, நீங்கள் வந்து ரெண்டு பாயிண்ட்டு. கிள்ளும் போது நீங்கள் வந்து அவங்கள நல்லா கன்ஃபியூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக வந்து கிள்ளக்கூடாது. இதோ இப்போ தர்ஷன் போனான் தெரியுமா, இங்கேருந்து அப்படி போயிட்டு லாங்காக நடந்து வந்து அப்படி கிள்ளினான் தெரியுமா, அந்த மாதிரி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண மாதிரி என்ன பண்ணணும், லாங்காக போயிட்டு கிள்ளி விடணும். அப்புறம் முகத்தில் தெரியவே கூடாது, சிரிக்கணும். முகத்தில் சில பேர் திரு திருன்னு முழிச்சுனாலுமே என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால தான் சிரிச்சிட்டு இருக்கீங்க. எல்லாருமே சிரிச்சிங்கன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது யாருன்னு. ஆனால் அவங்களாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. ஒரு ஆள் மட்டும் தான் லேட்டாக கண்டுபிடிச்சி. கேம் நல்லா இருந்ததா? சரி, பாய்ஸுக்கு ஒரு கிளாப் கொடுத்துடலாம் நம்ம.